காந்தாரியோட சாபத்தால் அழிந்த கிருஷ்ணரின் சாம்ராஜ்யம். பதினெட்டு நாட்கள் நடந்த குருட்சேத்திர போர் முடிவுக்கு வருது. எங்கு பார்த்தாலும் இறந்தவர்களோட உடலும் அவர்களுடைய குடும்பத்தின் கதறல் சத்தமும் போர்க்களம் முழுக்க எதிரொலிக்குது. என்னதான் பாண்டவர்கள் போரில ஜெயித்திருந்தாலும் நடந்த இந்த கொடுமையான யுத்தத்தின் விளைவால் மனம் குமரிட்டிருந்தார்கள். இவர்களுக்கே இந்த நிலைமை எனில் சற்று காந்தாரியின் நிலைமையை யோசிங்க. தன்னுடைய நூறு மகன்கள் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து கோபமும் சோகமும் அடைகிறார். காந்தாரி மிகச்சிறந்த கிருஷ்ணனின் பக்தை. இன்றுதான் நம் கிருஷ்ணரை கடவுளாக வழிபட்டிருக்கோம். ஆனால் கிருஷ்ணர் உயிரோடு இருக்கும் போதே அவரை கடவுளாக நம்பி வழிபட்டவர்களில் காந்தாரியும் ஒருத்தர். கடவுளான கிருஷ்ணர் நினைத்திருந்தால் தன் மகன்களை காப்பாற்றி இருக்கலாமே என்று கிருஷ்ணர் மீது கடும் கோபம் கொள்கிறார். இந்த நேரத்தில் கிருஷ்ணர் காந்தாரியை பார்க்க வர அவரது கோபம் வெடித்து சிதறுகிறது. இதனால் அடுக்கடுக்கான சாபத்தை அளிக்கிறார். நான் எப்படி இன்று என் மகன்களை இழந்து தவிக்கிறேனோ அதுபோல் நீயும் உன் வம்சத்தை இழந்து தவிப்பாய். யாராலும் தடுக்க முடியாத உனது யாதவ குலம் ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கொண்டு இறப்பதை நீ பார்ப்பாய். உனது அழகிய துவாரகை சாம்ராஜ்யமே கடலுக்குள் மூழ்கும். அதன்பின் நீயும் கொடூரமாக கொல்லப்படுவாய். இவை அனைத்தும் அடுத்த முப்பத்தி ஆறு வருடங்களில் நடக்கும் என்று சாபத்தை அளிக்கிறார். பெற்ற மகன்களை இழந்த ஒரு தாயின் நியாயமான கோபத்தையும் தன் விதியை உணர்ந்த கிருஷ்ணர் ததாஸ்து என்று சொல்லி அந்த சாபத்தை ஏற்கிறார்.